உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க.
கேப்போமா வேணாமா? கேப்போம். ஏன் முருகா, பிரச்சனையும் நீ தான் கொடுக்குற, அதுக்கேத்த சொல்யூஷனையும் நீ தான் கொடுக்குற. இப்ப என்னடா சொல்ல வர்ற? இல்ல முருகா, ஒரு பிரச்சனையும் கொடுத்து அதுக்கு சொல்யூஷனும் நீயே கொடுக்கறதுக்கு பதிலா அந்த பிரச்சனையே கொடுக்காம இருந்தாக்கா நாங்க நிம்மதியா இருந்துட்டு போயிடுவோம்ல. நீயும் மூச்சை இழுக்கிற, அப்புறம் விடுற, திரும்ப இழுக்கிற, அப்புறம் விடுற. ஏன் இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு ஒரேதான் மூச்சை இழுத்துட்டு அப்படியே நுப்பாட்டிரு, விடாத. முருகா, இவனுக்கு அந்த டவுட் கேட்டதுக்கு ஆளை போட்டு தள்ள போகியா? பின்ன என்னடா, வாழ்க்கைனா பல கஷ்டம் வரதாண்டா செய்யும். உங்ககிட்ட பேசி சமாளிக்க முடியாது, பேசாம கம்மக்குள்ளாம படுத்துடுவோம். முருகா, கொஞ்ச நேரம் தூங்குறேன். யாரா ஃபோன் பண்றது? கூட நான் பேசுறேன். ஹலோ, ஆ சார், ஆ நம்ம பையன் தான் சார் இருக்கான். ஏ ஏ அவன் நல்லா ஜாலியாக தான் சார் இருக்கான். நீங்க வந்தீங்கன்னா புடிச்சிடலாம் சார். முருகா யாருன்னு சொல்லிட்டு பேசு. என்ன முருகா நீ வரல போட்டு கொடுத்துட்டு இருக்க? யார் அது சொல்லு, தயவு செஞ்சு சொல்லு முருகா. வேற யாரா? இல்ல அவனுக்கு கடை கொடுத்தோம், இதை நாலு மாசமா தருவாங்களாமே சார். அவன் நாலஞ்சு ஃபோன் வச்சிருக்கா சார், ஒரு ஃபோன் கையிலே வச்சிருக்கா சார். எதே முருகா, நீ வேற லெவலில் என்னை வச்சு செய்யற. கொஞ்ச நேரம் அமைதி தேட வந்த எனக்கு அடுத்த பிரச்சனையை கொடுத்துட்டியே முருகா.